முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு தின பேரணி எழும்பூர் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்பு. திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலோடு சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும ஆணைய தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவரும் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி இன்று காலை சென்னை அண்ணா சாலை ஓமந்தூரார் வளாகத்தில் அமைந்துள்ள முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சிலையிலிருந்து மெரீனா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடம் வரை கழக நிர்வாகிகள் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் பேரணியாக சென்று மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்வில் சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி சார்பில் பகுதி கழக செயலாளர் வி சுதாகர் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பகுதி கழக நிர்வாகிகளுடன் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் அஞ்சலி செலுத்தும் வகையில் வீர வணக்கம் வீர வணக்கம் தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம் என்ற முழக்கத்துடன் இம்மாபெரும் பேரணியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர் சுந்தர் ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர் மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன், வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். முத்தமிழ் அறிஞர் கலைஞருக்கு, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு, கழக தலைவர் தலைமையிலே, கழக தலைவர் தலைமையிலே, கழக தலைவர் தலைமை.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், அன்பு வணக்கம், அன்பு வணக்கம்,
வணக்கம்,
அன்பு வணக்கம், அன்பு வணக்கம்.
முத்தமிழறிஞர் கலைஞருக்கு,
முத்தமிழறிஞர் கலைஞருக்கு,
முத்தமிழறிஞர் கலைஞருக்கு,
முத்தமிழறிஞர் கலைஞருக்கு
அன்பு வணக்கம், அன்பு வணக்கம்,
அன்பு வணக்கம், அன்பு வணக்கம்.